அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பு சகோதர சகோதரிகளே, நாங்கள் இன்று ஒரு அழகான துவாவை பார்ப்போம். அதாவது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருவரும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக வேண்டி ஓதின ஒரு துவா. குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக வேண்டி நோயிலிருந்தும் கண்ணூர்களிலிருந்தும் பல விடயங்களிலிருந்தும் கெட்ட தீங்குகளிடமிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு அழகான துவாவை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் எங்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகாக கற்றுத் தந்திருக்கின்றார்கள், ஓதி இருக்கின்றார்கள், கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதாவது அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனில் லாம்மா. இன்னொரு சகோதரன் கேளுங்க. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனில் லாம்மா. அது இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, அல்லாஹுடைய பரிபூரணமான வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும் நச்சு பிராணிகளிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் கண்களிலிருந்தும் அவனிடம் பாதுகாப்பு கோருகிறேன், அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்றுதான் இதனுடைய அர்த்தம். இன்னொரு தரம் அழகா ஒவ்வொரு வார்த்தையாக சொல்கிறேன், கேளுங்க. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா வமின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனில் லாம்மா. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா வமின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனில் லாம்மா. அழகான துவா. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா, பரிபூர்ணமான அல்லாஹுடைய வார்த்தைகளை கொண்டு நான் அஊது பாதுகாப்பு தேடுகிறேன், அவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எதிலிருந்து? மின் குல்லி ஷைத்தானின், ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும், வஹாம்மா தீய எண்ணத்துடன் தீண்டும், தீய நான் அந்த வஹாம்மா நச்சித் பிராணிகளிடமிருந்தும், வமின் குல்லி ஐனில் லாம்மா தீய எண்ணத்துடன் தீண்டும் கண்களிலிருந்தும்.
அவனிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற துவாவை, அழகான துவா. ஒவ்வொரு நாளும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த புகாரில் பதிவான இந்த ஹதீஸ், சஹீஹான இந்த அழகான இந்த துவாவை நாங்கள் ஒவ்வொரு பாடமாக்க வேண்டும். சிறு குழந்தைகள் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டும். வெளியில் செல்லும் பொழுதும், வீட்டுக்குள் வரும் பொழுதும், தூங்கும் பொழுதும் அவர்களுக்கு ஓத பாடமாக்கி கொடுப்பதோடு நாங்களும் ஓதி அவர்களுக்கு ஊதி அவர்களின் தடாவி அவர்களுக்கு அழகான முறையில் தூங்க வைப்பதும், வெளியில் அனுப்புவதும், வீட்டுக்குள் செல்லும் வரும் பொழுதும் இந்த துவாவை ஓதி நாங்கள் அவர்களுக்கு இதனால் கண்ணூரிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். சிறு குழந்தைகளுக்கு கண்ணூறுகள் ஏற்பட்டு அவர்களுடைய தீங்கு வேற விளைவுகள், நோய்கள், நொம்பலங்கள், நோக்காடுகள், இப்படி பல விடயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. வெளியும் பொழுது ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், இந்த ஷைத்தானின் தீங்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் இந்த துவாவை நாங்கள் ஒவ்வொருவரும் அழகான முறையில் பாடமாக்கிக் கொள்ள வேண்டும், ஓத வேண்டும். இந்த துவாவை நீங்கள் நெட் இதுல எல்லாம் அடித்து பார்த்தா, கூகுள் இதுல எல்லாம் நீங்கள் அடிச்சிங்கன்னு சொன்னால், டைப் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அந்த துவா அழகான முறையில் வரும். பாடமாக்கி கொள்ளுங்க. ஒவ்வொருவரும் பாடமாக்கி இந்த துவாவை எங்களோட பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து அழகான முறையில் சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கையை அந்த ரப்பு இன்ஷா அல்லாஹ் தருவான். அல்லாஹ்விடம் நாங்கள் எல்லா உதவிகளும் நம்மளுடைய படைத்த இறைவனிடம், நம்முடைய ரப்பிடம் கேட்க வேண்டும். கேட்டால் அவன் ஒரு காலமும் நம்ம கைவிட மாட்டான். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக இந்த உலகத்திலும் ஆஹிராவிலும் நல்ல முறையில் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.